வணக்கம். இன்னைக்கு நாம ஆன்மீக விழிப்புணர்வு பத்தி கொஞ்சம் பேசலாம்னு இருக்கோம். முக்கியமா அந்த உண்மையான மாற்றம் அது உள்ள இருந்தா வரணுமா, இல்ல வெளியிருந்து யாராவது தூண்டினா போதுமா, இத பத்தி தான். நம்ம கிட்ட ஆன்மீக எழுச்சி உள்ளிருந்து கொத்தும் கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நூல்ல இருந்து சில குறிப்புகள் இருக்கு. மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா? முதல்ல இதுல ஒரு ஜென் கதை வருது, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு சன்னியாசி கியோசேன்னு ஒரு குரு கிட்ட கேக்குறார், நான் உள்ள இருந்து கொத்த ரெடியா இருக்கேன், நீங்க கொஞ்சம் வெளியிருந்து தட்ட முடியுமா அப்படின்னு. ஆனா அந்த குருவோட பதில் பாருங்க, நீ வாழ்க்கைய அடைய முடிகிறதான்னு கேக்குறாரு. இது என்ன சம்பந்தம் இல்லாம இருக்கிற மாதிரி தோணுதே.
ஆமா, முதல்ல கேட்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா ஓஷோவோட விளக்கத்தை படி பார்த்தா இது ரொம்ப ஆழமான விஷயம். அதாவது ஆன்மீக வளர்ச்சிக்கு உள்ள இருக்கிற உந்துதலும் வேணும். சில சமயம் வெளியே இருந்து உதவியும் தேவைப்படலாம். ஆனா ரெண்டும் கரெக்டான நேரத்துல சேரணும். கியோசே கேட்கறது என்னன்னா, நீ உள்ளுக்குள்ள உண்மையிலே உயிரா இருக்கியா, உன் பக்கம் எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி. இப்ப பாருங்க, பானை செய்யும்போது குய்வான் வெளியே தட்டுவான். ஆனா உள்ள கை கொடுத்து அணைக்கலன்னா என்ன ஆகும்? பானை உடஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சமநிலை பத்தி தான் இது பேசுது.
ஓ, சரி சரி. அப்போ அந்த சன்னியாசி சொல்றாரே, நான் வாழ்க்கைய அடைய முடியலன்னா நான் ஒரு கேலி கூத்தாயிடுவேன் அப்படின்னு, அதுல ஒரு விரக்தி தெரியுதே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஒரு ஆதங்கம் இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உள்ளுக்குள்ள அந்த ஒரு உயிர் சக்தி, அந்த உண்மையான ஒரு தேடல், ஒரு விடிச்சு கிளம்புற ஆர்வம் இல்லைன்னா குரு வந்து சொன்னாலும் சரி, பெரிய பெரிய புத்தகங்கள் படிச்சாலும் சரி, எதுவுமே பிரயோஜனம் இல்ல. இப்போ ஒரு முட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெளியிருந்து எவ்வளவு தட்டினாலும் உள்ளே இருக்கிற குஞ்சு கொத்த ஆரம்பிக்கலைன்னா அது உயிரோட வராது, உடஞ்சுதான் போகும். ஓஷோ அழகா சொல்வாரு, களைகள் பூக்காது அப்படின்னு. உள்ளுக்குள்ள அந்த ஜீவன் இருக்கணும், அந்த பூக்கிற தன்மை அங்கிருந்தான் வரணும். அப்புறம்தான் வெளியிருந்து வர உதவிக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
புரியுது புரியுது. இந்த உள்ள இருக்கிற தயார்நிலை பத்தி பேசும்போது தாகூரோட இரவின் ராஜா கதை ஞாபகத்துக்கு வருது. ஏதோ தெய்வம் வரும்போது மக்கள் தூங்கிட்டு இருந்தாங்கன்னு படிச்ச மாதிரி. வாய்ப்பு நம்ம கதவை தட்டும்போது நாம முழிச்சிட்டு இருக்கணும், அதுதானே முக்கியம்.
மிக சரியா சொன்னீங்க. ரொம்ப சரியான ஒப்பீடு. அந்த விழிப்புணர்வு, அந்த தயார் நிலை ரொம்ப முக்கியம். இங்கதான் குருவோட பங்கு பத்தி கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கப்படுது. ஓஷோ பார்வையில குரு வந்து வெளியிலிருந்து தட்டுறவர் இல்ல, அவர் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரியா?
ஆமா, ஒரு கதை சொல்வாங்க. ஆடுகளோட வளர்ந்த ஒரு சிங்கக்குட்டி தன்னை ஆடுன்னு நினைச்சிட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு பெரிய சிங்கம் வந்து அதை ஒரு குளத்துக்கிட்ட கூட்டிட்டு போய் தண்ணியில அதோட உருவத்தை காட்டுச்சான்.
ஓஹோ, அப்போ குரு தட்டுறதில்ல, ஆனா நம்மளோட உண்மையான உருவத்தை நமக்கு காட்டுறாரு. அப்போ அந்த சிங்கக்குட்டி அதோட பிம்பத்தை பார்த்து நான் ஆடு இல்ல சிங்கோன்னு கர்ஜிச்ச மாதிரி, நாமளும் நம்ம உண்மை நிலைய உணரும்போது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், ஒரு கர்ஜனை மாதிரி வருமா? அப்படிதானே?
அதேதான், அதுதான் விஷயம். அந்த நிமிஷம் அந்த உண்மையை நீங்க பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய சக்தி வெளிப்படும்.
குருவோட இருப்பு, அவரோட அமைதி, சில சமயம் அவரோட செயல்கள், இதெல்லாம் ஒரு கண்ணாடி மாதிரி வேலை செஞ்சு உங்க உண்மை நிலையை உங்களுக்கு காட்டுது. அப்போ நீங்க உள்ள இருந்து கொத்த ஆரம்பிக்கிறீங்க. அந்த உண்மையான தட்டல் வெளியிருந்து வர்றதில்ல, அது உள்ள இருந்து தான் வரணும்.
ஆஹா, இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆன்மீக மாற்றம்ங்கிறது அடிப்படையில ஒரு உள் நிகழ்வு, சரிதானே?
ஆமா.
வெளியிருந்து வர உதவிகள், குருவோட வழிகாட்டுதல் இதெல்லாம் ஒரு தூண்டுகோலா இருக்கலாம், இல்ல ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கலாம். ஆனா அவங்களால நேரடியா அந்த மாற்றத்தை உண்டு பண்ண முடியாது. அந்த மாற்றத்துக்கான தாகமும் திறப்பும் அது நம்ம கிட்ட இருந்து தான் வரணும்.
ஆமா, சுருக்கமா சொன்னா இதுதான். அந்த உண்மையான உந்துதல், அந்த உண்மையான தட்டல் உள்ளிருந்து தான் வரணும். எப்போ உங்க உண்மை இயல்பை நீங்களே பாக்குறீங்களோ அந்த தருணம் தான் விழிப்புணர்வு. குரு அதுக்கு ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கறார், அவ்வளவுதான்.
இது நிஜமாவே நல்லா யோசிக்க வைக்குது. சரி, இந்த உரையாடலோட இறுதியா உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. இப்போ குரு ஒரு கண்ணாடி மாதிரி இருந்து நம்ம உண்மை நிலைய காட்டுறாருன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மனிதர்கள், நீங்க எதிர்கொள்ற சவால்கள் கூட, சில சமயம் வர்ற தோல்விகள் கூட உங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு திறமையோ இல்ல ஒரு மாற்றத்துக்கான தேவையையோ எப்படிப்பட்ட கண்ணாடிகளா காட்டுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.